மேட்டுப்பாளையம் கோத்தகிரி சாலையில் காவல் உதவி ஆய்வாளரின் காரை சேதப்படுத்திய காட்டு யானை. யானையை செல்போனில் படம் பிடித்த இளைஞரிடம் அதனை எடுக்க வேண்டாம் என வலியுறுத்தி கொண்டிருந்த உதவி ஆய்வாளரின் காரை சேதப்படுத்தியது. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து நீலகிரி மாவட்டம் உதகைக்கு செல்வதற்காக கோத்தகிரி சாலை அமைந்துள்ளது. இரவு நேரங்களில் இந்த வன சாலைகளில் அதிக அளவில் காட்டு யானைகள் நடமாட்டம் என்பது தென்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு கோத்தகிரி சாலையில் குஞ்சபனை அருகே 2 காட்டு யானைகள் சாலையில் உலாவிக் கொண்டிருந்துள்ளது. அந்த காட்டு யானைகளை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் செல்போனில் புகைப்படம் எடுத்துக் கொண்டுள்ளனர். அப்பொழுது அந்த சாலை வழியாக காரில் வந்த கோத்தகிரியை சார்ந்த காவல் உதவி ஆய்வாளர் இளைஞர்களை யானையை செல்போனில் வீடியோ எடுக்க வேண்டாம், யானை உங்களை துரத்தி தாக்க நேரிடும், அங்கிருந்து செல்லுங்கள் என கூறிக்கொண்டிருந்தார். அவர் கூறிக்கொண்டிருந்த பொழுதே காட்டு யானை அவரை நோக்கி ஓடி வந்த நிலையில் செல்போனில் வீடியோ எடுத்துக் கொண்டிருந்த இளைஞர்கள் அங்கிருந்து தப்பி ஓடினர். ஆனால் உதவி ஆய்வாளர் வந்த காரினை காட்டு யானைகள் தாக்கி சேதப்படுத்தியது. இதில் அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பினார். பின்னர் அந்த காட்டு யானைகளை தகவல் அறிந்து சென்ற வனத்துறை ஊழியர்கள் காட்டுக்குள் விரட்டி அடித்தனர். இரவு நேரங்களில் சாலை ஓரங்களில் நிற்கும் காட்டு யானைகளை வாகனங்களில் வருவோர் புகைப்படம் எடுப்பதால் அவர்களை யானைகள் துரத்த நேரிடுகிறது. அப்பொழுது இது மாதிரியான சூழல்கள் ஏற்படுவதால் தயவு செய்து சாலைகளில் வரும் வாகன ஓட்டிகள் யானைகளை புகைப்படம் வீடியோ எடுக்க வேண்டாம் என வனத்துறையினர் தொடர்ந்து அறிவுறுத்தி வருகின்றனர். இருப்பினும் அதனை பொருட்படுத்தாமல் சிலர் செய்யும் செயல்களால் யானை மனித மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே வாகன ஓட்டிகள் தயவு கூர்ந்து அது மாதிரியான செயல்களில் ஈடுபட வேண்டாம் என வனத்துறையினர் வலியுறுத்தி உள்ளனர்.
அந்த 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 கிட்ட வந்து கிட்ட வந்து. ஆனா ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. போயிடுச்சாண்ணா? இருக்குது, இங்க இருக்கு. அண்ணா இருங்க, போக வேணாம், போக வேணாம். ஏய்! அரே! அரே! ஏய்! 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 போயிடுச்சா? ஆனால் கொஞ்சம் இப்படி ஓரம் இந்த பக்கம் ஏற்றி போடுங்க, ஏற்றி மட்டும் போடுங்க. இறங்குதா போகுதா?
போடுறவா போடுறவா.
ஒரே நிமிஷம் இருங்கண்ணா, நான் பார்த்துக்கிறேன். இரு இரு. போலாம் விடுங்க.